உலகம் பார்த்திடாத ஒரு சம்பவம் வந்துட்டு சாம்பியன் ட்ராஃபி தொடர் இன்னைக்கு மேட்ச்சில் வந்துட்டு நடந்திருக்குங்க. அதாவது மிகப்பெரிய பெருமிதம் மரியாதை கொடுத்துருக்காங்க நம்ம இந்திய தேசிய கொடிக்கும் நம்ம இந்திய தேசிய கீதத்துக்கும் என்று தான் சொல்லணும். பாகிஸ்தான் அண்ட் ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியா வீரர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த நிகழ்வு என்ன நடந்தது நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். ஓகேவா? இது எதனால் பாகிஸ்தான் பண்ணியிருக்காங்க அண்ட் ஆஸ்திரேலியா வீரர்களும் எதுக்காக இந்த மரியாதை கொடுத்துருக்காங்க? இந்திய தேசிய கொடியை எடுத்து அவங்க வந்துட்டு அந்த தேசிய கீதம் ஒலிக்கும் பார்த்தீங்களா, அந்த தருணம் ஆஸ்திரேலியா வீரர்கள் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் இந்திய தேசிய கொடிக்கு மரியாதை கொடுத்துருக்காங்க. அதற்கு காரணம் என்னென்னா, இதை வந்துட்டு பாகிஸ்தான் நாடே செய்ய சொல்லியிருக்காங்க. ஓகே, ஏன்னா பாகிஸ்தான் மண்ணில் இந்தியா ஃபைட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இது போன்ற மிகப்பெரிய தொடரில் தான் பாகிஸ்தானும் இந்தியாவும் ஃபைட் பண்ணுறாங்க. ஓகேவா? அது எல்லாருக்குமே தெரியும். இதனால் பாகிஸ்தானோட cricket வளர்ச்சி வந்துட்டு அழிந்து கொண்டு இருக்கிறது என்றே சொல்லலாம். உங்களுக்கே தெரியும், இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் பாகிஸ்தான் அணியை நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா முகம் தெரிஞ்ச 4 வீரர்கள் தான் இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு கிழட்டு பயல்கள் என்று தான் சொல்லணும். அதாவது வயசான வீரர்கள் தான் அங்கே விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இளம் பிளேயர்களே இல்லைங்க பாகிஸ்தான் டீமில். இந்த மாதிரி அந்த நாடு இந்திய டீமோட மோதாதனால ஸ்பான்சர்ஷிப்போ டிஆர்பியோ இல்லாமல் அழிந்து வருகிறது என்று சொல்லலாம் பாகிஸ்தான் நாட்டில் cricket என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலுக்காக தான் இந்தியாவோட நம்ம அடிக்கடி ஃபைட் பண்ணணும், பாகிஸ்தான் வந்துட்டு இந்தியா வரணும், இந்தியா வந்துட்டு பாகிஸ்தான் வரணும். இந்த மாதிரி வந்தால் தான் பாகிஸ்தான் cricket வந்துட்டு வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காகவும் இந்திய அணி வந்துட்டு எங்களுக்கு நட்புறவு நாடு தான், எதிரி நாடு இல்லை என்றும் நம்ம இந்திய தேசிய பாடல் வந்துட்டு இன்னைக்கு மேட்சில் ஒலிக்க வச்சாங்க. ஓகேவா? அதாவது ஆஸ்திரேலியா அந்த தேசிய கீதத்துக்கு நிற்கும்போது ஆஸ்திரேலியா தேசிய கீதம் ஒலிக்காமல் இந்திய தேசிய கீதம் ஒலிச்சது. அண்டு ஜனகன மனகனன்னு இந்த பாடலை வந்துட்டு அங்கே இருக்கும் பாகிஸ்தான் ஃபேன்ஸும் பாடியிருக்காங்க. அதுதான் உலகம் பார்த்துடாத ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடந்தது. அந்த தருணம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும். ஏன்னா இன்னைக்கு ஆஸ்திரேலியா இங்கிலாந்து மேட்ச் தான் நடந்தது. ஆனால் தேசிய கீதம் ஆஸ்திரேலியா வீரர்கள் ஸ்டாண்டர்டில் நிற்கும்போது நம்ம தேசிய கீதம் ஒலிச்சது. அதை வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க ஆஸ்திரேலியா வீரர்கள். ஓகேவா? இந்திய தேசிய கொடி அந்த தருணம் எடுத்து அப்படி ஒரு செக் பண்ணாங்கன்னு வைங்களேன், காற்றுல பறக்க விட்டாங்க. அதெல்லாம் ஒரு வேற லெவல் நிகழ்வுங்க. அண்டு பாகிஸ்தான் ஃபேன்ஸும் நம்ம தேசிய கீதத்தை வந்துட்டு பாடினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு காரணம் என்னென்னா, இந்த ரெண்டு நாடும் ஒன்றிணையனும், cricket டில் வந்துட்டு ரெண்டு நாடும் வந்து விளையாட வேண்டும் என்பதற்காக தான் பாகிஸ்தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க என்றும் இந்த நிகழ்வு முடிஞ்ச பிறகு சில செய்திகள் வந்துட்டு வெளியாயிருக்குங்க. இந்த ரீசனால் இந்திய தேசிய கொடிக்கு ஆஸ்திரேலியா நாடும் சரி அண்டு பாகிஸ்தான் நாடும் சரி மிகப்பெரிய மரியாதை ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்காங்க. அண்டு rohit sharma வே தலை வணங்கியிருக்கார் என்றே சொல்லாங்க. இந்த செயல் கண்டு இவங்க ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, சச்சின் டெண்டுல்கர், ஒட்டுமொத்த இந்திய வீரர்கள் அண்ட் இந்திய ஃபேன்ஸ் உள்பட. ஓகேவா? ஜெய்ஹிந்த் என்றே சொல்லலாம். இன்னைக்கு மேட்ச் வந்துட்டு இங்கிலாந்து வர்சஸ் ஆஸ்திரேலியா மோதுறாங்க. இதில் வந்துட்டு ஆஸ்திரேலியா இங்கிலாந்து யார் ஜெயிச்சா வந்துட்டு இந்திய அணிக்கு அட்வான்டேஜ்னு நினைக்கிறீங்க பாயிண்ட் டேபிளில் அண்டு செமிஃபைனல் ஃபைனல் ரேஸில் உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.